விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முன்னுரை. விவிலியத்தில் உள்ள ஆழமான இறையியல் பகுதியாக விளங்குவது ரோமையர் திருமுகமாகும். தூய பவுல் எழுதிய போதனையின் சுருக்கம் இந்நூலில் அடங்கியுள்ளது எனலாம். இத்திருமுக கருத்துக்களின் அடிப்படையில் திருச்சபையின் இறையியல் கோட்பாடுகள் பல வடிவங்களில் வளர்ச்சியடைந்து உள்ளன. இதனை தூய பவுல் கைப்பட எழுதவில்லை. மாறாக அதிகாரம் 16 இறைவசனம் 22 காண்கிறபடி தெர்த்தியு என்பவரை எழுத்தாளராக கொண்டு எழுதியுள்ளார். சூழலும் நோக்கமும். தூய பவுல் இத்திருமுகத்தை எழுதும்போது ரோமைக்கு சென்றிருக்கவில்லை. எனினும் அக்காலத்தில் திருச்சபை அங்கே வேரூன்றி இருந்தது. வேறு பல நற்செய்தியாளர்கள் அங்கு சென்று மறைப்பணி புரிந்திருந்தனர். அது ரோமை பேரரசின் தலைநகராக இருந்ததால் பல நாடுகளிலிருந்து கிறிஸ்தவர்கள் அங்கு போய் வாழ்ந்து வந்தனர். இந்த ரோமை சபையை சந்திக்க விழைந்தார் பவுல். ஸ்பெயின் நாடு போகும் வழியில் ரோமை கிறிஸ்தவர்களை சந்திக்க திட்டமிட்டார். மாசிதோனியா, அக்காயா ஆகிய நாடுகளிலிருந்து இறைமக்கள் கொடுத்த காணிக்கையை எருசலேம் கொண்டு போகும் முன் கொரிந்து நகரிலிருந்து இத்திருமுகத்தை அவர் கிபி 57-58 காலகட்டத்தில் வரைந்திருக்க வேண்டும். பவுல் இத்திருமுகத்தை எழுதும் முன் கலாத்தியருக்கு ஒரு திருமுகத்தை எழுதியிருந்தார். நம்பிக்கையினால் இறைவனுக்கு ஏற்புடைமை ஆதல் குறித்து அத்திருமுகத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் பல சர்ச்சைகளை உருவாக்கியிருக்க வேண்டும். அத்துடன் செயல்கள், சட்டங்கள் ஆகியவற்றை விட நம்பிக்கையே மேலானது என்னும் பவுலின் போதனையும் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகியது. சிலர் தவறான கருத்துக்களை ரோமையிலும் பரப்பி செயல்கள் மற்றும் சட்டத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்க முனைந்தனர். யூத மறைக்கு எதிரான பல தவறான கருத்துக்களை பவுல் பரப்பி குழப்பம் ஏற்படுத்துவதாக கூறினர். எனவே பவுல் இத்திருமுகத்தை எழுதுகிறார். தம்முடைய போதனையை குறித்தும் தம் திருத்தூது பணியை குறித்தும் தெளிவான கண்ணோட்டத்தை ரோமை கிறிஸ்தவர்கள் பெற வேண்டும். தாம் அவர்களை சந்திக்கும் முன் அவர்கள் தம்மை பற்றிய தவறான கருத்துக்களை கைவிட வேண்டும் என்றெல்லாம் எண்ணி அவர் இத்திருமுகத்தை எழுதியதாக தெரிகிறது. எருசலேம் மக்களுக்கான நன்கொடையை நேரில் சென்று கொடுக்கும் முன் தம்மையும் தாம் திரட்டிய கொடையையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்களை தயாரிப்பதும் இத்திருமுகத்தின் சில பகுதிகளின் நோக்கமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. உள்ளடக்கம். இத்திருமுகத்தின் அதிகாரம் 1 முதல் 11 வரையிலான பகுதியில் ஆழமான இறையியல் கொள்கைகள் காணப்படுகின்றன.
1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் பவுல் திருமுகத்தின் மைய கருத்தை முன்வைக்கிறார். நம்பிக்கையினால் இறைவனுக்கு ஏற்புடையவரே வாழ்வு பெறுவர் என்கிறார். தொடர்ந்து இக்கருத்து விளக்கம் பெறுகிறது. யூதர்கள் என்றாலும் பிற இனத்தவர்கள் என்றாலும் அவர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்களே. மனித குலம் முழுவதுமே பாவத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. எனவே எல்லாருக்கும் மீட்பு தேவை. இந்த மீட்பு இயேசு மீது நம்பிக்கை கொள்வதால் வருகிறது. திருச்சட்டத்தினாலோ விருத்த சேதனத்தினாலோ இது வருவதில்லை. தொடர்ந்து புது வாழ்வு பற்றி பேசும் பவுல் அதை ஆவுக்குரிய வாழ்வு என்கிறார். ஏனெனில் தூய ஆவியால் நம்பிக்கை கொள்வோர் பாவம், சாவு ஆகியவற்றின் பிடியிலிருந்து விடுதலை பெறுகின்றனர். 9, 10, 11 அதிகாரங்களில் யூதர்களை பற்றி பேசுகிறார் பவுல். யூதர்கள் கிறிஸ்துவை புறக்கணித்தது கடவுளின் திட்டப்படி மனித குலம் முழுவதும் கிறிஸ்து இயேசு வழியாக கடவுளின் அருளை பெறவே என்றும், பிற இனத்தார் இப்போது மனம் மாறியிருப்பது யூதர்களிடையே போட்டி மனப்பான்மையை வளர்க்கவே என்றும், கடவுள் யூதர்களுக்கு கொடுத்த வாக்கு மாறுவதில்லை என்பதால் யூதர்கள் ஒரு நாள் மனம் மாறுவர் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். 12 முதல் 15 வரையுள்ள அதிகாரங்களில் நடைமுறை ஒழுங்குகள் தரப்பட்டுள்ளன. ரோமை திருச்சபையில் யூத கிறிஸ்தவர்களும் பிற இனத்து கிறிஸ்தவர்களும் இருந்ததை மனத்தில் கொண்டு அவர்கள் அன்புடன் கிறிஸ்தவ நெறிப்படி வாழும் முறை குறித்து பவுல் பேசுகிறார். 16ஆம் அதிகாரம். சில கையெழுத்து படிகளில் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 16ஆம் அதிகாரம் 24 வரையுள்ள பகுதி நீக்கப்பட்டு 16ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வரை உள்ள இறுதி வாழ்த்து 14ஆம் அதிகாரத்துடன் சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே 15 மற்றும் 16ஆம் அதிகாரம் வேறு ஒருவரால் எழுதப்பட்டது என்பர் சிலர். இருப்பினும் 15ஆம் அதிகாரம் கருத்தின் அடிப்படையில் முன்னைய அதிகாரங்களுடன் ஒத்துப்போகிறது. 16ஆம் அதிகாரத்தில் 26 பேரை பவுல் வாழ்த்துகிறார். இவர்கள் பவுல் சென்றிராத ரோமை சபையின் உறுப்பினர்களாக இருக்க முடியாது. எபேசில் பணிபுரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இவ்வதிகாரம் இத்திருமுகத்தை எடுத்துச் சென்ற பெய்பா செல்லும் வழியில் எபேசில் இருந்த பணியாளர்களிடம் கொடுக்க வேண்டிய வாழ்த்து மடலாக இருக்கலாம். அது காலப்போக்கில் ரோமையர் திருமுகத்துடனே இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அமைப்பு 7 பிரிவுகளாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதிகாரம் 1 இறைவசனங்கள் 1 முதல் 17 வரை. இரண்டாவது பிரிவு மனிதருக்கு மீட்பு தேவை, அதிகாரம் 1 இறைவசனங்கள் 18 முதல் அதிகாரம் 3 இறைவசனம் 20 வரை. மூன்றாவது பிரிவு கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறை, அதிகாரம் 3 இறைவசனங்கள் 21 முதல் 4வது அதிகாரம் முடிய. நான்காவது பிரிவு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் புதுவாழ்வு, ஐந்தாவது அதிகாரம் முதல் எட்டாவது அதிகாரம் வரை. ஐந்தாவது பிரிவு கடவுளின் மீட்பு திட்டத்தில் இஸ்ரேலர், அதிகாரம் 9 முதல் அதிகாரம் 11 வரை. ஆறாவது பிரிவு கிறிஸ்தவ வாழ்வு, அதிகாரம் 12 முதல் அதிகாரம் 15 இறைவசனம் 13 வரை. ஏழாவது பிரிவு முடிவுரையும் வாழ்த்தும், அதிகாரம் 15 இறைவசனம் 14 முதல் 16வது அதிகாரம் 27வது வசனம் முடிய.